உத்தரப்பிரதேசத்தில் கன்வர் யாத்திரை செல்லும் வழியில் உள்ள கடைகளில் உரிமையாளர் மற்றும் பணியாளர்களின் பெயர்களை எழுதி வைக்க வேண்டும் என்ற உத்தரவுக்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். தமிழ்நாட்டில் முருகனுக்கான காவடி யாத்திரையைப் போல வடமாநிலங்களில் சிவபெருமானுக்காக நடத்தப்படும் கன்வர் யாத்திரை புகழ்பெற்றதாகும். அந்த வகையில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி வரை டெல்லி, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களில் கன்வர் யாத்திரை நடைபெறவுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கன்வர் யாத்திரை செல்லும் வழியில் உள்ள உணவகங்கள், சாலையோர கடைகளின் முன்பாக உரிமையாளர் மற்றும் பணியாளர்களின் பெயர்களை காட்சிப்படுத்தும்படி போலீசார் உத்தரவிட்டுள்ளனர். யாத்திரை செல்பவர்கள் பொருட்கள் வாங்கும் போது கடை உரிமையாளர்களின் பெயர் தெரிந்தால் தேவையற்ற குழப்பங்களை தவிர்க்க முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளனர். ஆனால் இஸ்லாமியர்களின் கடைகளில் பொருட்கள் வாங்குவதை தடுக்கவே உத்தரப்பிரதேச பாஜக அரசு இந்த உத்தரவை பிறப்பித்திருப்பதாக பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். அரசு நிர்வாகத்தை பயன்படுத்தி மதவெறியை தூண்டும் பாஜகவை எதிர்த்து மக்கள் கேள்வி எழுப்ப வேண்டும் என்று congress கட்சியின் செய்தி தொடர்பாளர் பவன் கெரா தெரிவித்துள்ளார். பாஜக அரசு நாட்டு மக்களை இருண்ட காலத்திற்கு அழைத்து செல்வதை ஏற்க முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார். அரசு நிர்வாகம் மற்றும் காவல்துறையை பாஜக தமது பிரித்தாளும் கொள்கைக்காக பயன்படுத்துவதாக சமாஜ்வாதி கட்சி கண்டனம் தெரிவித்துள்ளது. ஹிட்லர் ஆட்சியைப் போல பாஜக அரசு செயல்படுவதாக ஏ I am I am கட்சி தலைவர் அசாதுதீன் ஓவைசி கண்டனம் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.